கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மனித சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டுவதற்காகவே இறை தூதர்களை அனுப்பி வைத்தான். ஒவ்வொரு மனிதனுடைய சொல்லும் செயலும் மட்டுமல்ல, அவனுடைய சிந்தனைகளும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் வரையறுத்து அருள்மறையாம் திருக்குரானில் பல்வேறு வசனங்களில் எடுத்துரைக்கின்றான். ஒரு மூமினுடைய எல்லா நற்பண்புகளையும் கூர்தீட்டுகின்ற அற்புதமான வழிகாட்டுதல்கள் அருள்மறையாம் திருக்குரான் முழுக்கவும் நிரம்பி காணப்படுகிறது. ஆனால் மனிதன் அவனுடைய அன்றாட வாழ்விலே பல்வேறு கோட்பாடுகளும் அவனுடைய மூளையிலே திணிக்கின்ற சிந்தனைகளுக்கு அவன் வயப்பட்டு இஸ்லாம் கற்றுத்தருகின்ற சிந்தனைகளிலே இருந்து மனிதன், குறிப்பாக மூமின்கள், மெல்ல விடுபடுகின்ற காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக ஐரோப்பிய சிந்தனைகள் தான் உலகமெங்கும் வாழுகின்ற எல்லா மக்களுடைய சிந்தனைகளையும் அடைத்து கொண்டும் நிறைத்து கொண்டும் இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஐரோப்பிய உலகம் எதை அறிவு என்று சொல்கிறதோ அதுதான் அறிவு என்று மொத்த மனித உலகமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஐரோப்பிய உலகம் எதை முட்டாள்தனம் என்று சொல்கிறதோ அவற்றை மொத்த உலகமும் முட்டாள்தனம் என்று நம்ப வேண்டும். இல்லை என்றால் மொத்த உலகத்தையும் முட்டாள்கள் என்று ஐரோப்பிய உலகம் சொல்வதைத்தான் உலகமெங்கும் வாழுகின்ற மக்களும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். மதங்களை எல்லாம் அறிவுக்கு ஒவ்வாதவை என்று ஐரோப்பிய உலகம் சொன்னபோது எல்லா மக்களும் ஆமாம் ஆமாம், மதங்கள் மனிதனை வழிகெடுத்து விட்டன, மதங்கள் மனிதனுக்கு ஆகாதவை என்று நம்ப சொன்னார்கள். சில இஸ்லாமிய அறிஞர்கள் கூட அல்லாஹ்வினுடைய அற்புதங்கள் என்று அருள்மறையாம் திருக்குரான் சொல்லி காட்டுகின்ற முஅஜிசாக்களை அறிவோடு சேர்த்து பிணைக்க அவர்கள் முயற்சித்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இஸ்லாத்தை விட்டு செல்லவும் மனமில்லை. ஏனென்றால் அவர்கள் கற்றறிந்த அறிஞர்கள். அதே நேரத்தில் இஸ்லாத்துக்கு எப்படியாவது ஒரு அறிவு சாயத்தை பூசிவிட வேண்டும், இஸ்லாம் அறிவுக்கு முரண்பட்ட ஒன்று அல்ல என்பதை நிரூபித்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி அற்புதங்களுக்கு கூட அவர்கள் அறிவு சாயம் பூசினார்கள். சில அறிஞர்கள் இறை தூதர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடல் கடந்து தன்னை நம்பி ஏற்றுக்கொண்ட மக்களை ஃபிரௌனுடைய கொடுமையில இருந்து காப்பாற்றி சென்றார்கள் அல்லவா? அதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், ஃபன்ஃபலக்கல் பஹர், கடல் இரண்டாக பிளந்தவர்களுக்கு வழிவிட்டது.
என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உண்மையில் நடந்தது என்னவென்றால், இறை தூதர் மூசா நபி அவர்கள் தன்னுடைய கையிலே வைத்திருந்த கைத்தடியால் அந்த கடற்கரையிலே, செங்கடலின் கடற்கரையிலே நின்று கொண்டு கடலிலே அடித்தார்கள். நீர் விலகி அவர்களுக்கு வழிவிட்டது. அவர்களை நம்பி ஏற்றுக்கொண்ட மக்களை எல்லாம் அவர்கள் காப்பாற்றி பாலஸ்தீனத்துக்கு அழைத்து சென்றார்கள். வழி இருக்கிறது, நாமும் உள்ளே சென்று மூசாவையும் அவரை நம்பி ஏற்றுக்கொண்ட இஸ்ரவேல் மக்களையும் பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தோடு மனப்பால் குடித்துக் கொண்டு ஃபிரௌனும் அவனுடைய படையினரும் கடலுக்குள்ளே இறங்கினார்கள். இருபுறமும் ஒதுங்கி நின்று வழிவிட்ட அந்த நீர் மறுபடியும் அவர்களை அதே இடத்துக்கு திரும்பி வந்து அவர்களை மூடிக்கொண்டது. ஃபிரௌன் அழிந்து போனான். இதுதான் அருள்மறையாம் திருக்குரான் சொல்லுவது. இதற்கு இஸ்லாமிய அறிஞர்கள் ஒரு காலகட்டத்தில் அறிவுக்கும் விஞ்ஞானத்துக்குமே முதலிடத்தை உலகம் தந்து கொண்டிருந்த போது, ஐரோப்பாவிலே அறிவெழுச்சி அறிவு எழுச்சி ஏற்பட்ட நேரத்தில் இந்த சம்பவத்துக்கு ஒரு அறிவு சாயத்தை பூச முயன்றார்கள். என்னவென்றால், கடுமையான குளிரடித்ததன் காரணமாக ஒரு குறிப்பிட்ட இடத்திலே நீர் உறைந்து பனிக்கட்டியாக மாறிவிட்டது. அதன் மேல் தான் அவர்கள் நடந்து போனார்கள். ஃபிரௌன் வருவதற்குள்ளாக வெயில் வந்து விட்டது, பனிக்கட்டி உருகி நீராக மாறிவிட்டது என்று விளக்கங்களை எல்லாம் கூட சொன்னார்கள். ஆனால் அப்போது வாழ்ந்து கொண்டிருந்த பெரும்பாலான முஸ்லிம் அறிஞர்கள், இஸ்லாமிய அறிஞர்கள், அல்லாஹ்வின் அற்புதங்களுக்கு நீங்கள் அறிவுச்சாயம் பூசக்கூடாது, அற்புதங்களை அற்புதங்களாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சாலிஹ் நபியினுடைய ஒட்டகம் கல்லை பிளந்து கொண்டு வெளியிலே வந்தது, கல்லை உடைத்துக் கொண்டு வெளியிலே வருகின்றது. வரும்போது அது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தது. அதற்கெல்லாம் என்ன விளக்கத்தை சொல்வீர்கள்? இறை தூதர் ஈசா நபியினுடைய தாயார் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா நபியை பெற்றெடுத்தது ஆணின் துணையின்றித்தான். அதற்கு என்ன விளக்கத்தை சொல்வீர்கள்? எனவே அற்புதங்களை அற்புதங்களாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அதற்கு அறிவுச்சாயம் பூசாதீர்கள் என்று அந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த முஸ்லிம்களை, ஐரோப்பாவினுடைய அறிவுக்கு பலியாக காத்திருந்த முஸ்லிம்களை காப்பாற்றி அவர்கள் ஈமானிலே நிலைத்திருக்க செய்தார்கள். அமெரிக்காவை கண்டுபிடித்தவன் யார் என்று கேட்டால் எல்லோரும் கொலம்பஸ் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் கொலம்பஸ் அங்கே செல்வதற்கு முன்னரே அங்கே மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பது மட்டுமல்ல, நானே உங்களுக்கு ஒரு 3-4 வாரங்களுக்கு முன்னர் சொல்லியிருக்கின்றேன், அமெரிக்காவினுடைய பூர்வீக மார்க்கம் இஸ்லாம் தான். அங்கே கொலம்பஸ் செல்வதற்கு முன்னால் மனிதர்கள் இருந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் நாகரிகத்திலே செழித்தவர்களாக இருந்தார்கள் என்பது மட்டுமல்ல, பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, பெண்களுக்கு சம உரிமை தரக்கூடிய அளவுக்கு அங்கே ஒரு சமுதாயம் இருந்து கொண்டிருந்தது. அவர்கள் அந்த சமுதாயத்திலே வாழ்ந்த பெண்கள் தன்னுடைய மேனியை முழுவதுமாக மறைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதற்கெல்லாம் சான்றுகள் இப்போது வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றன.
அதே போல சுமார் 360க்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு முஸ்லிம் பெயர்கள் அமெரிக்காவிலே இன்றும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்து நமக்கு சொல்லுகின்றார்கள். ஆனால் பள்ளிக்கூடங்களிலே மாணவர்களுக்கு எப்படி பயிற்றுவிக்கிறார்கள் என்று கேட்டால், அமெரிக்காவை கண்டுபிடித்தவன் கொலம்பஸ் என்று சொல்வார்கள். ஐரோப்பாவிலிருந்து முதன் முதலாக அமெரிக்காவுக்கு போனவன் கொலம்பஸ் என்று சொன்னால் கூட அதுவும் உண்மை அல்ல. ஆனால் ஓரளவுக்கு அதை ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதற்கு முன்னரே ஐரோப்பிய முஸ்லிம்கள் பலரும் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார்கள் என்பதற்கு வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. நான் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், ஒரு சிந்தனையை ஐரோப்பிய உலகம் நமக்கு தருகிறது என்றால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது அறிவு சார்ந்த ஒரு சிந்தனை என்றும், அதற்கு எதிராக சிந்திப்பது அறிவற்ற மூடத்தனமான சிந்தனை என்றும் நமக்கு திரும்ப திரும்ப கற்பிக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாம் எல்லாவற்றையும் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதை போல சிந்திக்கவும் மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு காட்சியை நீ பார்க்கிறாய் என்றால் அதை எந்த கண்ணோட்டத்தில் நீ பார்க்க வேண்டும், எப்படி அதை சிந்திக்க வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் கற்றுத் தருகிறது. இறை தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு ஹுதுஹுது என்கின்ற ஒரு பறவை, நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மரங்கொத்தி பறவையை போன்ற ஒரு பறவை அது. அந்த ஹுதுஹுது பறவை சுலைமான் நபிக்கு உளவு வேலை பார்த்துக் கொண்டிருந்தது. அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய சதிகளை அது கேட்டுவிட்டு வந்து சுலைமான் நபிக்கு தகவல் சொல்லும். ஒரு நாள் அவர்கள் படை நடத்தி போய் கொண்டிருக்கின்ற போது திடீரென்று அந்த பறவையை காணவில்லை. மாலி இலா ஹுதுஹுத் அம்கான மினல் காயிபி, எங்கே ஹுதுஹுது பறவையை காணவில்லை, அது எங்கே வரவே இல்லையா, அது ஊரிலேயே தங்கிவிட்டதா, என் கையிலே கிடைத்தால் இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் பூமிக்கு கீழே தண்ணீர் இருக்கிறதா, எத்தனை அடி தோண்டினால் தண்ணீர் வரும் என்று கண்டுபிடித்து வழக்கம் போல சொல்லுகின்ற அந்த பறவையை இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே காணாமல் போய்விட்டதே, நான் அதை அறுத்து போட போகிறேன் என்று கோபத்தில் சுலைமான் நபி சொல்கிறார்கள். கொஞ்ச நேரத்திலே அந்த ஹுதுஹுது பறவை சுலைமான் நபியின் இருப்பிடத்துக்கு வருகின்றது. எங்கே நீ போனா என்று கேட்கும்போது ஹுதுஹுது பறவை சொல்கிறது, நான் ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு சென்றிருந்தேன், அங்கே வாழுகின்ற மக்கள் யஸ்ஜுதூன லிஷம்ஸ், அவர்கள் சூரியனை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். படைத்த இறைவனை வணங்குவதை விட்டுவிட்டு அவர்கள் சூரியனை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஹுதுஹுது பறவை வந்து சுலைமான் நபியிடத்திலே சொன்னதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். திருக்குரானின் விரிவுரையாளர்கள் ஒரு செய்தியை சொல்வார்கள். அந்த சபா என்கின்ற அந்த நகரம் அறியப்பட்ட உலகத்தில் நாகரிகம் செழித்த ஒரு நகரம். நாகரிகம் செழித்த நகரம் மட்டுமல்ல, பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்ற ஒரு நாடு அது. வம்சாவளி ஆட்சியை கொண்டிருக்கக்கூடிய நாடு. ஒரு அரசருக்கு ஆண் வாரிசு இல்லை என்பதற்காக அப்போதேயே வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்திலேயே ஒரு பெண்ணை தன் ஆட்சியாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் முன்னேறிய சிந்தனைக்கு சொந்தக்காரர்களாக இருந்திருக்கின்றார்கள்.
எனவே அப்படிப்பட்ட செழித்த நாகரிகத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு போய்விட்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஹுதுஹுது பறவை அங்கே கண்டிருக்கக்கூடிய அணைக்கட்டுகள், அந்த நீர் பராமரிப்பு, அங்கே செழிப்பாக இருக்கக்கூடிய உணவுகளை பதப்படுத்தி வைக்கக்கூடிய ஆற்றல், அந்த மக்களிடத்தில் இருந்த ஆற்றல், அவர்களிடமிருந்த நாகரிகம், இதை பற்றி எல்லாம் சொல்வதை விட்டுவிட்டு ஹுதுஹுது பறவை வந்து சுலைமான் நபியிடத்திலே சொன்ன தகவல் என்னவென்றால், இவ்வளவு நாகரிகம் அவர்களுக்கு இருந்த போதிலும் கூட அவர்கள் இணை வைப்பவர்களாக இருக்கிறார்களே, மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் அவர்கள் நரகத்துக்கு அல்லவா போவார்கள், அவர்களை நாம் காப்பாற்றவில்லை என்றால் அவர்களிடத்தில் அடர்த்தியாக கிடக்கக்கூடிய அந்த அறிவும் ஞானமும் நாகரிக செழுமையும் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து அவர்களை காப்பாற்றப் போவதில்லையே, அவர்கள் இணை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே என்று சுலைமான் நபியிடத்திலே வந்து சொல்கின்றது. சுலைமான் நபி அவர்கள் கவலைப்பட்டார்கள், அந்த சமுதாயத்து மக்களுக்காக கவலைப்பட்டார்கள். அந்த அரசிக்கு அன்பளிப்புகளை கொடுத்து அனுப்பினார்கள். அந்த அரசி அன்பளிப்புகளை கொடுத்து அனுப்புகிறார். அதாவது ஒரு நாட்டிலிருந்து வரக்கூடிய அன்பளிப்புகளை வைத்து அந்த நாடு எப்படிப்பட்ட நாடு என்று நாம் சொல்லிவிட முடியும். விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் அன்பளிப்பாக பில்கீஸ் அம்மையார் சபா நாட்டினுடைய அரசி சுலைமான் நபிக்குத்தான் கொடுத்து அனுப்புகிறார். சுலைமான் நபி அவற்றை எல்லாம் திருப்பி அனுப்புகிறார்கள். நான் இதுவெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் ஒரு அன்பளிப்பை உங்களுக்கு தருகிறேன். அது என்ன அன்பளிப்பு என்றால் ஏகத்துவத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற தகவல், செய்தி. அது ஒரு அன்பளிப்பு. ஒருவருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகள் எல்லாம் மிக முன்னதமான அன்பளிப்பு என்னவென்றால் அவரை நரகத்துக்கு செல்ல விடாமல் தடுப்பதுதான். அதை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்கீஸ் அம்மையாருக்கு ஒரு கடிதத்தின் வழியாக தெரிவிக்கின்றார்கள். இதுதான் ஒரு மனிதன் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்கு திருக்குர்ஆன் காட்டுகின்ற வழி. ஒரு மூமின் எப்படி சிந்திக்க வேண்டும் என்று. ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய பெருமைகளையும் அந்த இடத்தினுடைய நாகரிகங்களையும் பார்ப்பதற்கு பதிலாக அங்கே எந்த அளவுக்கு மக்கள் ஈமானோடு இருக்கிறார்கள், மறுமைக்காக உழைக்கிறார்கள் என்றுதான் சிந்திக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. எனவே ஒரு மூமினுக்கு சிந்திக்கவும் அருள்மறையாம் திருக்குர்ஆன் வழியாக அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். அன்புக்குரியவர்களே, நான் இப்போது உங்களுக்கு சொன்னதெல்லாம் ஒரு முன்னுரை என்று வைத்துக், ஒரு இன்ட்ரோ என்று வைத்துக் கொள்ளுங்கள். பின்னாலே நான் சொல்ல போவது முக்கியமான விஷயம் இது அல்ல, நான் சொல்ல வந்தது. இன்றைக்கு என்ன தினம்? யாரை கேட்டாலும் சொல்வார்கள், கலிசடைகளின் தினம். அது என்ன தினம் என்று உங்களுக்கே தெரியும். ஓடி போகின்ற தினம், படி தாண்டுகின்ற தினம், எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லை மீறுகின்ற தினம், பெற்றோரை ஏமாற்றுகின்ற தினம், கரப்ட், ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் தன்னுடைய மேனியை கரப்டாக்கிக் கொள்ளக்கூடிய, அழுக்கடைந்து போக வைக்கக்கூடிய ஒரு தினம்.
எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த காதல் என்கிற அந்த சொல்லை எவ்வளவு அருவருப்பான அசிங்கமான சொல்லாக ஐரோப்பிய உலகம் மாற்றி இருக்கிறது என்று எண்ணி பாருங்கள். காதல் என்பதை பொறுத்த அளவில் அது புனிதமானது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய காமம் என்கின்ற உணர்வு அது புனிதமான உணர்வு. அதை எப்படி அவன் பயன்படுத்துகிறான் என்பதை பொறுத்து அது புனிதமானதா அல்லது அருவருப்பானதா என்பதை அல்லாஹ் முடிவு செய்கின்றான். காமம் என்பது உள்ளபடியே அது புனிதமானது. ஏனென்றால் மனிதன் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அந்த மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் வைத்தனுப்பிய உணர்வுதான் காம உணர்வு. ஆண் என்றும் பெண் என்றும் இறைவன் ஏன் படைக்கின்றான்? இரண்டு இனங்களை ஏன் படைக்கின்றான்? ஒருவர் மீது ஒருவருக்கு அன்பு ஏற்படக்கூடிய அந்த நேசபாசத்தை இறைவன் ஏன் ஏற்படுத்துகின்றான்? வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வ ரஹ்மா. உங்களுக்கிடையில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் அன்பை ஏற்படுத்தினேன் என்று சொல்லும் போது அதே இடத்தில் இறைவன் சொல்கிறான், மவத்தத் என்றால் அன்பு, லவ். நீங்கள் ஆங்கில மொழிபெயர்ப்பை எடுத்து பாருங்கள். சூரத்துர் ரூம் 30வது அத்தியாயம் 20வது வசனத்திலிருந்து நீங்கள் படித்துக் கொண்டே வாருங்கள். 30வது 10-15 வசனத்தை நீங்கள் படியுங்கள். மவத்தத் என்றால் லவ், அன்பு. அதற்கடுத்து ஒரு வார்த்தை சொல்கிறான், மவத்தத்தம் வ ரஹ்மா. ரஹ்மத் என்று சொன்னால் மெர்சி. ரஹ்மத் என்ற வேர் சொல்லில் இருந்து வருவதுதான் ரஹீம், the most merciful என்று சொல்கிறோம் அல்லவா? ரஹ்மான் ரஹீம் என்பதற்கு சொல்கிறோம் அல்லவா? அதனுடைய வேர் சொல் ரஹ்மத் என்பதுதான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் இறைவன் தனக்குரிய பண்பை கொடுத்திருப்பதாக சொல்கிறான். ரஹ்மத் என்பது இறைவனின் பண்பு. ரஹீம், ரஹ்மான் என்பவை ரஹ்மத் என்ற வேர் சொல்லில் இருந்து வருவது. அதை ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று சொல்கிறான். அப்படியானால் அந்த கருணையை, அந்த காதலை இறைவன் எவ்வளவு புனிதமாக மனித சமுதாயத்துக்கு அடையாளப்படுத்துகிறான் பாருங்கள். அந்த புனிதத்தின் வழியாகத்தான் மனித உலகத்திலே தழைப்பதற்கு இறைவன் உள்ளத்துக்குள், மனித உள்ளத்துக்குள் காம உணர்வை ஏற்படுத்துகிறான். கோபம், அதை எப்படி ஒரு மனிதன் பயன்படுத்துகிறான் என்பதை பொறுத்து அது நல்லதா அல்லது தீயதா. அநீதிக்கு எதிராக ஒரு மனிதன் கோபப்படுகிறான் என்று சொன்னால் அது ஹலாலான வழியிலே ஒரு மனிதன் காமம் கொண்டு குழந்தை பெறுவதற்கு அவன் வித்திடுவது போன்றது. அது இறைவனிடத்திலே அவனுக்கு அன்பை பெற்றுத் தரக்கூடியது. ஆனால் நல்லவற்றுக்கு எதிராக ஒரு மனிதன் கோபப்பட்டால், மனைவி மக்களிடத்திலே சும்மா சும்மா கோபப்படுறது, பிள்ளைகளிடத்திலே கோபப்படுவது, இப்படி இருந்தால் அது அவனுக்கு தீமையை கொண்டு வந்து சேர்க்கிறது. எனவே குணங்கள் எல்லாம் வல்ல இறைவன் மனிதனுக்கு தந்திருக்கக்கூடிய குணங்கள் அவை புனிதமானவை. அதிலும் குறிப்பாக காமமும் கோபமும் ரொம்ப ரொம்ப புனிதமானவை. அதை பயன்படுத்துகிறது பொறுத்து.
அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஜிஹாதிய உணர்வை வைத்திருக்கிறான். ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறான் என்று சொன்னால் அதற்கு மூல புள்ளியாக இருப்பது எது? அந்த மனிதனுடைய உள்ளத்துக்குள் இருக்கக்கூடிய கோபம் என்கின்ற அந்த உணர்வு. அந்த கோபத்தை அவன் நெறிப்படுத்தி அநீதிக்கு எதிராக மட்டும் அந்த கோபத்தை அவன் செலவு செய்கிறான். அநீதிக்கு எதிராக அந்த கோபத்தை அவன் ஒருங்கிணைக்கிறான். எனவே இதன் வழியாக, இந்த கோபத்தின் வழியாக அவன் சொர்க்கத்துக்குரியவனாக தன்னை ஆக்கிக் கொள்கின்றான். அன்புக்குரியவர்களே, இதே போலத்தான் காதலையும் காமத்தையும் இஸ்லாம் பார்க்க சொல்லி இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் அற்பமான காதல் கதைகள் நிறைய கிடைத்திருக்கலாம். பத்திரிகைகளில் இன்றைக்கு கிடைக்கலாம், வீட்டு போனால் நாளைக்கு கிடைக்கலாம். தொலைக்காட்சிகளே இன்று மதியத்திலிருந்தே உங்களுக்கு அருவருப்பான காதல் கதைகள் செய்திகளாக கிடைக்க ஆரம்பித்து விடும். அவர்கள் அங்கே ஆட்டி கொண்டார்களாம், இவர்கள் இங்கே இப்படி இருந்தார்களாம் என்று. நான் உங்களுக்கு சொல்ல போவது ஒரு புனிதமான காதல் கதை. இன்றைய தினம், இன்றைக்கு காலை 7 மணிக்கு ஒரு அரபு இணைய பத்திரிகையில், அல் ஆலம் கனாத்துல் ஆலம் என்கின்ற அரபு இணைய பத்திரிகையில் இன்றைக்கு காலை 7 மணிக்கு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காதல் கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியின் காதல் கதை. அந்த பெண்ணின் பெயர் குஃப்ரான். இந்த பெண்ணின் பெயர் குஃப்ரான். அவர் இஸ்தான்புல்லிலே வசிக்கிறார். பலஸ்தீன் என்ற ஒரு ஜேர்னல், ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் பணியாற்றி கொண்டிருந்தார். பணியாற்றி கொண்டிருக்கும் போது அவர் இஸ்ரேலிய அரசுக்கு எதிராக கட்டுரைகளை எழுதினார் என்பதற்காக வேண்டி அவரை கைது செய்கிறார்கள். 2009 இந்த காலகட்டங்களில் கைது செய்கிறார்கள். 2 மாதம் சிறையிலே அவர் இருக்கிறார். சிறையில் இருந்ததற்கு பிறகு அங்கே ஒரு கைதியை பற்றி அவர் கேள்விப்படுகிறார். அதற்கு முன்னரே அந்த கைதியை பற்றி அவர் படித்திருக்கின்றார். இவர் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவியாக இருக்கக்கூடிய அந்நஜாஹ் என்ற ஒரு யூனிவர்சிட்டி, அந்நஜாஹ் யூனிவர்சிட்டியினுடைய ஸ்டூடெண்டாக இருக்கின்ற போது சக தோழிமார்களோடு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கைதிகளினுடைய உடைமைகள், பொருட்கள், அதை எப்படி ஜெயிலில் வந்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் இங்கிருந்து போகக்கூடிய ஃபார்மல் ட்ரெஸ்ல உள்ள இருக்க முடியாது, வேறு ஆடை கொடுப்பார்கள். அவருடைய உடைமைகள், பேனா, பணம், காசு, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மணிப்பரிசு, இவைகள் எல்லாம் எப்படி அவர்கள் பாதுகாக்கிறார்கள், இந்தந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து ஒரு கண்காட்சி வைக்கப்பட்டு அந்த கண்காட்சியை பார்வையிடுவதற்காக போகக்கூடிய நேரத்தில் ஒரு கைதி எழுதியிருக்கக்கூடிய புத்தகம் ஒன்று அவருக்கு கிடைக்கிறது. அந்த புத்தகத்தை அவர் படித்து பார்க்கின்றார். அந்த கைதியினுடைய பெயர் ஹசன் சலாமா.
அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்றால், 1996 இவருடைய நண்பர் யஹ்யா ஐயாஷ் என்கின்ற ஒரு புகழ்மிக்க முஜாஹிது போராளி, அவர் ஹமாஸ் போராளி இயக்கத்தை சார்ந்தவர். அவர் ஒரு மோதலிலே ஷஹீதாக்கப்படுகின்றார். இப்படி ஒரு உன்னதமான வழிகாட்டியை, ஒரு நல்ல நண்பனை இழந்து விட்டோமே என்பதற்காக இவர் அந்த போராளி குழுவில் இணைந்து ஒரு 5 ஜியோனிஸ்டுகள், ஒரு பொதுமக்கள் அல்ல, இவர் பயங்கரவாதிகள், ஒரு 5 பேரை இவர் படுகொலை செய்கின்றார், கொலை செய்கின்றார். அந்த வழக்கில் இவர் கைது செய்யப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறைச்சாலையில் இவர் அடைக்கப்படுகின்றார். 1990ல மலமலன் ரயில் நடக்குது, சிறைச்சாலைக்கு அனுப்பிவிட்டார்கள். இவருக்கு இஸ்ரேலிய நீதிமன்றம் கொடுத்த தண்டனை என்னவென்றால் 48 ஆயுள் தண்டனைகள். இவர் செய்த 5 கொலைகளுக்காக இவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை 48 ஆயுள் தண்டனை, அதாவது 1175 வருடங்கள். இஸ்ரேலிய நீதிமன்றங்களுடைய நெறிமுறையின்படி 1175 வருடங்கள் அவர் சிறைச்சாலையில் இருக்க வேண்டும் என்பது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு. அந்த அவர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்திலே அவர் படிக்கிறார். அவருடைய சொந்த கதை அது, அநேகமாக டைரியாக இருக்கக்கூடும். படித்த மாத்திரத்தில் இப்படியுமா ஒருவர் இருப்பார், இப்படியுமா கொடூரமாக தண்டனைகளை எல்லாம் கொடுப்பார்கள் என்று மனதுக்குள் அந்த குஃப்ரான் என்கிற பெண்மணிக்கு மனதுக்குள் ஒரு எண்ணம் ஓடுகிறது. இவர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவுடன் இன்னொரு செல்லிலே அவர் இருக்கிறார் என்று அவர் கேள்விப்படுகின்றார். ஆக அவருக்கு பக்கத்திலேயே நாம் வந்து விட்டோமா? 2 மாதம் என்னை சிறையிலே அடைத்தார்கள். அவருடைய அந்த பேட்டியில் அல் கனாத் என்கின்ற இதழுக்கு, அவர் மின்னிதழுக்கு 2023 அவர் கொடுத்த பேட்டியை தான் இன்னைக்கு அப்லோட் பண்ணியிருக்காங்க. அங்கே நடந்த சித்திரவதைகளை எல்லாம் அவர் சொல்கிறார். நாம் அதற்குள் போக வேண்டியதில்லை. எப்படி இந்த விசாரணை மன்றத்தில் எப்படி சேர்ல உட்கார வைப்பார்கள், சேருடைய பின் கால் உயரமாக இருக்கும், முன்கால் ரெண்டும் உயரம் கம்மியா இருக்கும், இப்படி குப்புற விழுற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. நாங்கள் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக எங்கள் உடலை சேர்த்து கட்டி இருப்பார்கள் அந்த சேரோட. இதெல்லாம் சொல்லுகின்றார். அதிலே மிக மோசமான சித்திரவதை இந்த சேர்ல உட்கார்றதுதான் என்பது. பிறகு அவர் பக்கத்து செல்லில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டு நண்பர் அப்படி வந்து சொன்ன நண்பர் மூலமாகவே இவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஏற்கனவே படித்திருப்பதனால், போராட்ட வரலாற்றை படித்திருப்பதனால், நான் உங்களை நேசிக்கிறேன் என்று இவர் சொல்லி அனுப்புகிறார். கண்ணுக்கு கண் பார்த்ததில்லை, ஒருவரை ஒருவர் பார்த்ததில்லை. அநேகமாக அந்த வரலாற்றில் அவர் புகைப்படத்தை வேண்டுமானால் பார்த்திருக்க கூடும். இன்றைக்கு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அந்த ப்ரொஃபைல் பிக்சர் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு பாதி ஹசன் சலாமாவையும் ஒரு பாதி தன்னுடைய புகைப்படத்தையும் தான் வைத்திருக்கின்றார். உஃப்ரான், அது அரபு மொழியில இருக்கும், வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அவர் ஒரு கேலி புன்னகை ஒன்றை உதிர்த்து விட்டு, இதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு பொம்பளை பிள்ளைங்க எடுக்கிற முடிவு தான், இதெல்லாம் நமக்கு சரி வராதுங்க, 1175 வருஷம் ஒரு மனுஷன் எப்படி வாழ்றது, அதுக்கப்புறம் வெளியில வந்து எப்படி கல்யாணம் பண்றது, இவனுங்க எப்படி என்ன விடுவாங்க? அந்த அம்மா சொல்கிறது, அது அல்ல, நான் உங்களை விரும்புகிறேன், உங்களை திருமணம் முடிப்பேன், ஒரு மனைவியாக இருந்து உங்களுக்காக நான் உங்கள் விடுதலைக்காக வெளியில் இருந்து கொண்டு என்னால் போராட முடியும், நான் ஒரு பத்திரிகையாளர், எனக்கு இருக்கக்கூடிய கான்டாக்ட் அதெல்லாம் பயன்படுத்தி என்னால் போராட முடியும் என்று திருமணத்துக்கு சம்மதிக்கவே வைத்து விட்டார். சரி, திருமணத்தை எப்படி நடத்துவது? திருமணத்தை எப்படி நடத்துவது? அவர் தன்னுடைய நண்பர் ஒருவருக்கு, நாளையோ நாளை மறுநாளோ விடுதலை ஆகக்கூடிய நண்பர் ஒருவருக்கு அவர் வக்காலத்து கொடுக்கின்றார். இஸ்லாமிய திருமண முறையில் வக்காலத் என்ற ஒன்று இருக்கிறது. அதாவது பெண்ணுடைய தகப்பனார் தன்னுடைய மகளை நான் உனக்கு மணமுடித்து தருகிறேன் என்று சொல்ல வேண்டும். அவருக்கு சபை கூச்சம் இருக்கும், அந்த வார்த்தைகளை சரியாக சொல்ல முடியாது என்றால் ஹசரத்மார்கள்ட்ட சொல்லி, ஹசரத் நீங்களே பார்த்துக்கிடுங்க, எனக்கு திடீர்னு களிமா இடையில நின்னால் நின்று போயிடும் சொல்ற தகப்பன்மார்கள்லாம் இருக்கின்றார்கள். அது மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுங்க என்று எங்களிடம் சொல்வது இல்லையா? இதுதான் வக்காலத். நான் வக்கீலாக இருந்து மணம் முடித்து வைக்கிறேன். இதை போல மணமகன் தன்னுடைய உறவுக்காரர் அல்லது நண்பருக்கு என் சார்பில், அவரின் சார்பில் நான் இந்த திருமணத்தை ஒப்புக்கொள்கிறேன் என்று தன்னுடைய நண்பருக்கு வக்காலத்து கொடுக்கிறார். இருவரும் திருமணத்தை பதிவு செய்து கொள்கிறார்கள். பதிவு செய்ததற்கு பிறகு அவர் காத்திருக்கின்றார். இப்போது அவர் சொல்லுகின்றார், அந்த பேட்டியில் அந்த ஹசன் இஸ்லாம் சொல்லுகின்றார், எனக்கு உலகத்தில் இரண்டு ஆசைகள். நான் வெளியிலே வந்தவுடன் என் தாயின் மடியில் ஒரு 5 நிமிடமாவது நான் படுக்க வேண்டும். என் தாயினுடைய மடியில் தலை வைத்து ஒரு 5 நிமிடமாவது நான் என் தாயின் அரவணைப்பு கதகதப்பில் நான் இருக்க வேண்டும். அதன் பிறகு என்னுடைய மனைவி உஃப்ரானை நான் நெஞ்சார தழுவிக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டு ஆசைகள் தான் எனக்கு உலகத்தில் இருக்கிறது என்று சொல்கின்றார். ஆனால் இப்போது நடைபெற்ற தாக்குதலில் அவருடைய தாய் ஷஹீதாகிவிட்டார். அவருடைய வீடு தகர்க்கப்பட்டு விட்டது. வெளியிலே வருவதற்கான வாய்ப்புகள் நெருங்கி கொண்டிருப்பதாக அவர் ஒரு அனுமானத்தில் அவர் சொல்லி காட்டுகின்றார். இது மட்டுமல்ல, இதை போல பல பல குஃப்ரான்கள் பாலஸ்தீனத்தில் இருக்கிறார்கள். ஒன்று சொன்னால் உங்களுக்கு வியப்பாக கூட இருக்கலாம். குழந்தை பிறப்பதற்கு முன்னரே தகப்பன் ஜெயிலுக்கு போகிறார். இவ்வுலகத்தில் இந்த கதை எங்காவது நடக்குமா என்று யோசித்து பாருங்கள். காதல் என்றால் அது காதல், அன்பு என்றால் அது அன்பு. இங்கே சாலை ஓரங்களிலே பிணைந்து கொண்டு மிருகங்களைப் போல உலவிக் கொண்டிருக்கிறார்களே, அது அல்ல. குழந்தை பிறப்பதற்கு முன்பே தகப்பன் ஜெயிலுக்கு போகிறார். பிறகு அவர் ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கிறார். பிறகு எப்படி குழந்தை பிறந்தது என்று நீங்கள் கேட்கலாம்.
அன்புக்குரியவர்களே, ஆணுடைய விந்தணுவை கடத்தி, கணவனுடைய விந்தணுவை கடத்தி கொண்டு வந்து இருக்கக்கூடிய மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸை பயன்படுத்தி குழந்தையை ஜனித்து வெளியிலே வருகிற போது நான் ஒரு முஜாஹிதை, உன் ரத்தத்தில் ஒரு முஜாஹிதை உருவாக்கி இருக்கிறேன் பார் என்று கணவனிடத்திலே காட்டுவதற்காக பல்லாயிரக்கணக்கான பெண்கள் காசாவிலே இருப்பதாக அந்த குஃப்ரான் என்கிற பெண்மணி சொல்கிறார். எனக்கு அந்த வாய்ப்பு கூட இல்லாமல் போய்விட்டது என்று அதற்கு தான் அவர் சொல்ல, அந்த செய்தியை சொல்றதே அதுக்கு தான். எனக்கு அந்த வாய்ப்பு கூட இல்லை, ஏனென்றால் அவரை வெளியிலேயே விடக்கூடாது என்று குறிவைத்து அவருக்கு 1175 வருடம் தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் அது தண்டனையின் கொடூரம் அல்ல, கொடுத்தவனுடைய மனநிலை எப்படி இருக்கும். அதுக்கு தான் அந்த வருஷத்தை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். 48 ஆயுள் தண்டனை உலகத்தில் யாருக்காவது கொடுக்கப்பட்டிருக்குமா? அந்த கொடூர மனங்களுக்கு மத்தியில் இப்படி மெல்லிய பூங்காற்றை போன்ற சில காதல் கதைகள் இருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, உலகத்துக்கு எல்லாவற்றிலும் முஸ்லிம்கள் எடுத்துக்காட்டாக இருப்பதை போல இது போன்ற காதல் கதைகளும் உலகத்துக்கு முஸ்லிம் சமுதாயம் சொல்லுகின்ற எடுத்துக்காட்டுகளாக இருக்க வேண்டும். இது எதற்காக நடந்தது? முகம் பார்த்து நடந்ததா? பதவிக்காக நடந்ததா? பவிசுக்காக நடந்ததா? இல்லை. அல்லாஹ்வின் மார்க்கத்தை நிலைநாட்ட அவர் ஒரு பங்கை தந்திருக்கின்றார். அவர் அந்த டைரியிலே அவர் எழுதிய வாசகம்தான் இந்த குஃப்ரான் என்கிற இந்த பெண்மணியின் உள்ளத்தை உலுக்கி இருக்கிறது. அவர் சொல்லுகின்றார், நான் அல்லாஹ்வுக்காக மேற்கொண்ட இந்த முயற்சியில் இந்த பூமிக்கு மேல் என் மீது யாராலும் கருணை காட்ட முடியாது, யாரின் கருணையும் எனக்கு எந்த விடுதலையும் பெற்று தந்து விடாது, என் தாயின் கருணையை தவிர, என் தாயின் துவாவை தவிர என்று சொல்கிறார். அந்த வரியில் அவர் உள்ளம் உலுங்கி போய், இல்லை இல்லை, உனக்காக பிரார்த்தனை செய்வதற்கு மட்டுமல்ல, உனக்காக உழைப்பதற்கும் இங்கே ஒரு உடல் இருக்கிறது, அந்த உடல் உனக்காக ஹலாலாக்கப்பட்டு விட்டது என்று அவர் அந்த பேட்டியிலே சொல்லி காட்டுகிறார். பேட்டியின் எந்த பகுதியிலும் நீங்கள் வேண்டுமானால் ஒரு 20-25 நிமிடம் ஓடக்கூடிய பேட்டி, அது யூடியூப்ல கூட வருகிறது. பேட்டியினுடைய எந்த பகுதியிலும் அந்த உஃப்ரான் என்கிற பெண்மணி கண் கலங்கவே இல்லை. ஒரு எக்கால புன்னகையை எடுத்து போடுகிறார், இடையில் கம்பீரமாக பேசுகிறார், இது நடந்துவிடும், எப்படி வெளியிலே வருவார், நாங்கள் சேர்ந்து வாழ்வோம். ஆனால் எனக்கு என்ன கவலை என்றால், அவருடைய தாயை கொண்டு போய் இந்த இருக்கிறார் உன்னுடைய தாய், முதலிலே அவரைத்தானே அவருடைய மடியில் தானே படுக்க வேண்டும் என்று நினைத்தாய், இதோ படுத்துக்கொள் என்னுடைய தாயை காட்டுவதற்கு தாய் இல்லாமல் போய்விட்டாரே, இந்த என் வீட்டுக்குள் இந்த சம்பவம் நடக்க வேண்டும் என்று நினைத்தார், அந்த வீடு இல்லாமல் போய்விட்டதே, அதுதான் எனக்குரிய கவலை. இப்போது இஸ்ரேல் அரசு என்னை காசாவுக்குள்ளும் வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது, வெஸ்ட் பேங்க் ஏரியாவுக்குள்ளும் வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது என்று சொல்லிவிட்டு இஸ்தான்புல்லில் இருந்து, துருக்கியிலிருந்து இந்த பேட்டியை அவர் வெளியிடுகின்றார்.
அன்புக்குரியவர்களே, இப்படி உலகத்துக்கு சொல்லப்பட வேண்டிய காதல் கதைகள் ஏராளம் இருக்கின்றன. பிப்ரவரி 14 என்பது அதற்கான தினமாக, அதிலும் முஸ்லிம்கள் உலகத்துக்கு பாடத்தை போதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த உலகத்துக்கு நாம் சொல்லுகின்ற செய்தி. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இது போன்ற உண்மை காதலர்களை இந்த உலகத்திலேயே சேர்த்து வைத்து மறுமையிலும் அவர்களை ஒன்றாக இருக்க வைத்து அவர்களுடைய அன்புக்கு காரணமாக பாத்திரமாக அல்லாஹ் இருக்க வேண்டும் என்று நாமும் துவா செய்வோம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.